ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெலிவரி பிறகு நிறைய பேர் சந்திக்கிற காமன் ப்ராப்ளம் என்னென்னா, எனக்கு பால் குறைவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கும். ஆனால் உண்மையை சொல்கிறேன், சில சிம்பிள் இயற்கையான ஃபுட் சாப்பிட்டா பால் நல்லா அதிகரிக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று வெந்தயம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி வெந்தயம் மெட்டபாலிசம்க்கு நல்லது. அதே சமயம் பால் வரவும் உதவும். சிலர் வெந்தய கஞ்சி குடிப்பாங்க, அது கூட ரொம்ப எஃபெக்டிவ். அடுத்தது சீரகம். டெலிவரி ஆனவங்க ஆல்மோஸ்ட் எல்லோரும் சீரக கஞ்சி குடிப்பாங்க. இது டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது, பால் சப்ளைக்கும் சப்போர்ட் பண்ணும். நெக்ஸ்ட்டு பூண்டு. பூண்டு ஒரு சூப்பரான ஃபுட் நியூலி மதர்ஸ்க்கு. பால் சப்ளை அதிகரிக்க பூண்டு ஈஸியாக ஹெல்ப் பண்ணும். சாம்பார்லேயோ குழம்புலையோ போட்டு மட்டும் பூண்டு சாப்பிடாதீங்க, தனியாகவும் நீங்கள் ஃப்ரை பண்ணி பூண்டு சாப்பிடலாம். ஏன்னா அது மில்க் ப்ரொடியூஸ் பண்ண ஈஸியாக ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு ஃபுட் முருங்கைக்கீரை. இது ரொம்ப சிறந்தது நியூலி மதர்ஸ்க்கு. இதில் கால்சியம், அயன் நிறைய இருக்குது. அதனால் அம்மாவுக்கும் ஸ்ட்ரென்த் கிடைக்கும், பாப்பாவுக்கும் பால் சப்ளை அதிகரிக்கும். Last but most important point தண்ணீர். நிறைய தண்ணி குடிக்கணும். நிறைய தண்ணி குடித்தாதான் பால் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். பால் அதிகரிக்க சிம்பிள் டிப் என்னென்னா, நாள் முழுக்க நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பால் குறைவாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த நேச்சுரல் ஃபுட்ஸ் எல்லாம் டெய்லி சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக மில்க்கு ப்ரொடியூஸ் ஆகும். நீங்கள் ஈஸியாக ப்ரெஸ்ட் ஃபீடிங் உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணலாம். இன்னும் இப்படிப்பட்ட யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.